வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு எதனை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் திமிரியை அடுத்துள்ள நம்மரை ஊராட்சிக்கு உட்பட்ட மோகனாவரம் கிராமத்தில் சுமார் 15 ஆண்டுகளாக 6க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் செயல்பட்டு வந்திருக்கும் நிலையில், இதில் பல ஏக்கர் மதிப்புள்ள பட்டா விவசாய நிலங்களை அங்கு உள்ள தானா ப்ளூ மெட்டல்ஸ் என்ற ஏராளமான கல்குவாரி நிறுவனங்கள் வாங்கியுள்ளதாகவும், ஏற்கனவே மலைப்பகுதிகளில் செயல்பட்டு வரக்கூடிய கல்குவாரிகளால் மோகனாவரம் கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் பல ஆண்டுகளாக பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர் என்றும், கல்குவாரிகளில் பாறைகளை வெடிக்க பயன்படுத்தக்கூடிய வெடிகளால் நில அதிர்வு ஏற்படுகின்றது எனவும், இதனால் அங்கு கிராம குடியிருப்புகளில் விரிசல்கள் ஏற்பட்டு பாதிப்படைகின்றனர் எனவும், அங்கு உள்ள கால்நடைகள் போன்ற விலங்குகளுக்கு கருக்கலைப்பு ஏற்படுகின்றது எனவும், கல்குவாரிகளிலிருந்து காற்றின் மூலம் பரவக்கூடிய தூசி பழங்கள் விளைநிலங்களை முற்றிலுமாக பாழாக்கி வருகின்றது எனவும், இதனால் விவசாயம் முற்றிலுமாக பாதிக்கப்படுகின்றது எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
கட்டுப்பாடு இங்க வந்து அவ்வளோ வெடி வெடிக்கிறாங்க. அதை வந்து யாருமே கேட்கல. ஒரு தூசி கண்ட்ரோல் கூட வந்துட்டு வந்து குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாசு வந்தும் இங்க வந்து யாரும் செக் பண்றது இல்ல. பணம் ஒருத்தர் சம்பாதிக்கிறாங்க, பாதிப்பு வந்து மக்களுக்கு தான் இருக்குது. நாங்க எதுக்காக அவ்வளோ துன்பத்தையும் நாங்க தாங்கணும்? எங்களோட வாழ்வாதாரமே வந்து விவசாயம் தான். விவசாயமும் பாதிக்குது, கால்நடைகளும் பாதிக்குது. இதுக்கான ஆர்ப்பாட்டம் தான் இது. நாங்க அமைதியான முறையில ஆர்ப்பாட்டம் பண்றோம். அதிகாரிங்க இதுக்கு மேற்கொண்டு ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும்.
மேலும் கல்குவாரிகளை அமைப்பதற்கு அரசு அங்கீகாரம் அளித்தால் பொதுமக்கள் சாலை மறியல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம் என்றும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதனை குறித்து மாவட்ட ஆட்சியர்களிடமும் மாவட்ட நிர்வாகிகளிடமும் மனு அளித்தும் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படாத நிலையில் கோபமுற்ற பொதுமக்கள் வேண்டாம் வேண்டாம் கல்குவாரி வேண்டாம் என்றும் தனது கைகளில் கருப்பு கொடிகளை ஏந்தியும் தனது வீடுகளில் கருப்பு கொடிகளை கட்டியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சியை நம்மால் இக்காணொலியில் காண முடிகின்றது. இதனால் மோகனாவரம் கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் பரபரப்பு நிலவி வருகின்றது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.